அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் வணக்கம். குறிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு இரட்டிப்பு வணக்கம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, கடந்த ரெண்டரை வருஷமாக நீங்கள் அழுத அழுகைக்கும் பட்ட நஷ்டத்துக்கும் அவமானத்துக்கும் அளவே இல்லாமல் இருந்தது. இருப்பமா பரப்பமாங்கிற ஒரு கேள்விக்குறியோடையே வாழ்க்கை ஓடிச்சு. அதிலிருந்து விடுதலையாக போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயந்தான். வர மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து உங்களுக்கு ஜென்மச்சனிங்கிற அமைப்பை விட்டு பாதச்சனியாக மாறப்போகுது. அந்த பாதச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அதை நீங்கள் உங்ககிட்ட கேட்டாலே சொல்லிடுவீங்க. ஜோஷியர்லாம் இதுக்கு தேவையில்லை. விரயச்சனி சுப விரயங்களெல்லாம் கொடுத்து மங்களகரமான விஷயங்கள்லாம் செய்ய வச்சது. ஜென்மச்சனி அப்படியே தலைகீழாக மாற்றி எல்லாத்துலேயும் இழப்புகள், துன்பங்கள், நஷ்டங்கள், அவமானம்னு கொடுத்துச்சு. பாதச்சனி அதிலிருந்து களைப்பாற வைக்கக்கூடிய ஒரு ரெண்டரை வருஷமாக இருக்கும். அப்படியே ஜாலியாக சுப செலவுகள்லாம் செய்து சுப விஷயங்கள்லாம் செய்து ஒரு மனசு நிறைவாகி அதுக்கப்புறம் நஷ்டம், துன்பம், அவமானம்னு பட்டு இதில் இந்த துன்பமும் சந்தோஷமும் ரெண்டும் அனுபவிச்சிங்க இல்லையா, இதிலேருந்து களைப்பாறக்கூடிய காலகட்டம் தான் இந்த பாதச்சனி அப்படின்னு எடுத்துக்கோங்க. நான் எளிமையாக என்னோடய வாடிக்கையாளர்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, ஒரு கடலில் நீந்த தெரியாமல் ஒரு கடலில் குதிச்சு தத்தி தடுமாறி அப்படியே வெளியில் வந்து ஒரு நடுக்கடலை கடந்து வந்து முக்கா கடலில் இருக்கிறீங்க. இப்போது கொஞ்ச நாளைக்கு கலப்பு தேர்னிங்கன்னா கரைக்கு வந்துடுவீங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு முக்கா கடலுக்கு வந்துட்டீங்க, தப்பிச்சுக்குவீங்க, பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் இது. இந்த மார்ச் டுவெண்ட்டி நைனில் வரக்கூடிய பாதச்சனி ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு வராங்க. இருந்தாலும் முன்ன சொன்ன மாதிரியே மழை விட்டாலும் தூவான விடலைங்கிற மாதிரி வாக்குஸ்தானத்தில் இருக்கிற ஒரு பண விஷயத்துலேயும் மற்றவங்கக்கிட்ட ஒரு விஷயம் சொல்லும் பொழுது, பேசும் பொழுது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறது இதில் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே ராசிக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய சனி என்ன பண்ண போகிறாருனாக்கா நாலாம் வீட்டை பார்க்க போகிறாரு. நாலாம் வீடுங்கிறது தாய் வீடு, வாகன வீடு, சுக சௌகரிய வீடு. அப்போ தாய் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்க வேண்டிய அமைப்பு இருக்கும். மே பதினாலுக்கு மேலே, அது வரைக்கும் குரு பார்த்துப்பார், பயப்பட வேண்டியதில்லை. அதே சனி ராசிக்கு எட்டாம் வீட்டையும் பார்வை செய்வார். பிரயாணங்களில் சற்று கவனமாக இருந்தால் போதுமானது. ராசிக்கு பதினொன்றாம் வீட்டையும் சனி பார்ப்பார். லாப லாப விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இதையெல்லாம் சரி செய்கிற வகையில் இப்போ நம்ம குரு வர போகிறாரு. குரு ராசிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு வந்து நல்ல நல்ல முன்னேற்ற அமைப்புகளை கொடுக்க தயாராகிட்டார். மொத்தத்தில் நீங்கள் விடுதலை ஆகிட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த குரு பெயர்ச்சியானது உங்கள் ராசிக்கு பாக்கிய வீட்டை பார்க்க போகிறாங்க, லாப வீட்டை பார்க்க போகிறாங்க, உங்கள் ராசியவே பார்க்க போகிறாங்க. நீங்கள் அப்படியே பிரைட்னஸ் ஆக போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இதிலிருந்து உங்களுக்கு வேறு ஏதாவது இடையூறு கொடுத்துருமா மற்ற கிரக பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சிகள் வருது. ராகு வந்ததும் ஒரு மன உளைச்சல்களை கொடுக்குற மாதிரியான நிகழ்வுகள் நடந்தாலும் குரு பார்வை அதை செய்ய சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கணவன் வீட்டில் வந்து அல்லது கணவன் அல்லது மனைவி இந்த மாதிரி வீட்டில் வந்து கேது இருக்காரு, கொஞ்சம் வெளியுறவு மக்கள்கிட்ட கவனமாக தான் நடந்துக்கணும். கேதுங்கிறவர் வந்து வெளியுறவு மக்கள் மட்டும் இல்லாமல் நண்பர்கள் இதெல்லாமே சொல்லலாம். வெளியுறவு மக்கள்ங்கிறது ஒரு தொழில் தொடர்பு இந்த மாதிரியான விஷயங்களில் சொல்கிறது. நண்பர்கள்னு இருப்பாங்க, அல்லது கணவன் மனைவி இவங்க விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது தான். மொத்தத்தில் எண்பது சதவீதத்துக்கு மேலே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க இந்த ஆண்டு அப்படிங்கிறது. சுய ஜாதகம் வந்து தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இதே போன வருஷம் வேறு மாதிரி பேசியிருப்போம். அதுவும் நட்சத்திர வாரியாக பிரித்து போட்டு பேசலாம். கும்பராசி அந்த அளவுக்கு பலன் இருந்தது. சதய நட்சத்திரக்காரங்க ரொம்ப துன்பப்பட்டு கொஞ்சம் வெளியில் வந்துட்டுருக்கீங்க. இப்போ பூரட்டாதிக்காரங்க கொஞ்சம் துன்பப்படுறீங்க. பூரட்டாதி வந்து மார்ச் டுவெண்ட்டி நைனுக்கு அப்புறம் பரவாயில்ல தான், இருந்தாலும் அப்படியே நம்ம அடுத்த நாலு மாதத்தையும் கூட நகர்த்தலாம். ஏன்னா இது வந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வரைக்கும் இந்த கட்டத்தில் அடங்கும், நான்காம் பாதம் மீனத்தில் அடங்கும். இப்போ மீனத்தில் ஒரு நாலு மாதம் குரு இருக்கிற வரைக்குமே நம்ம நட்சத்திரத்தில் இருக்கிறதா தான் அர்த்தம் ஆகுது. அதனால் இப்போ உடைப்பட்ட நட்சத்திரம் பூரட்டாதிங்கிறதுனால பெரிய துன்பம் இல்லைன்னா கூட தசாபுக்திக்கு தகுந்த மாதிரி சிறு சிறு தொந்தரவு இருந்துகிட்ருக்கலாம். அதிலேருந்து விடுதலை ஆகிடுவீங்க. நீங்கள் ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் ஜாலியாக இருக்கலாங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலேருந்தும் விடுதலை ஆகிட்டீங்கன்னு மனசில் எடுத்துக்கோங்க. ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்குங்க. இவ்வளோ நாள் நடுராத்திரியில் முழிச்சிட்டு கூட அது அப்படி இது அப்படின்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்க. நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருங்க. வாழ்த்துக்கள்.